வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில். பக்ரீத் சந்தை ரொம்ப சூடு பிடிச்சி போகுது. இந்த ரெண்டு கிடாயும் 52,000 தான் சொன்னார். ஆனால் அவர் மாமா 45,000 ரூபாய்க்கு கேட்டாங்க. அவர் 47லாம் பிடிச்சிக்கிடுங்கன்னாரு. கடைசியில் கொஞ்சம் அவங்க இது பண்ணி போயிட்டாங்க. இது பூரா குருவை பொட்டையாடு, வயசு பல் சேர்ந்த ஆடு தான், கறிக்காவும் அப்படியே நிற்கி சந்தை விறுவிறுப்பு இல்லை. கிடாய் மட்டும்தான் அதிகமாக விற்றுச்சு. இது பூரா ஜோடி 50,000 ரூபா, 40,000 ரூபா கட்டிகிட்டு இருக்காங்க. 42 விட்டுருவார். இது 25,000 ரூபா சொன்னார். ஆமாம், கடைசியில் 21 முடிஞ்சு போச்சு. மயிலம்பாடி நல்ல கிடாய் தான். கறி 22 கிலோ கறி இருக்கும். இதுவும் வந்து பூராமே பட்டியல் அடைச்சிருக்குது. ஜோடி 25, ஒரு கிடாய் 25,000 30,000 அப்படின்னு அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. சந்தைக்கு வந்ததுலே டாப் கிடாய். கிடாய்னா 70,000 ரூபா சொன்னாங்க அந்த கிடாய். இதெல்லாம் 30,000 35,000 ரூபா அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு. இந்த வியாபாரி கொஞ்சம் அனுசரித்து கொடுப்பார். இவரோட கிடாய் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா போச்சு. இவருக்கு 10 கிடாய் சேல்ஸ் ஆச்சு. கொஞ்சம் ஒரு மாதிரி நோக்கமாக தருவார். குறும்ப சுத்த கருப்பு 37 ரூபா சொன்னார். அவங்க 32 ரூபா கேட்டுட்ருக்காங்க. அது வந்து வெள்ளை ஒன்று கண் கருப்பு நிக்கி. கிடாய்கள் வந்து நிறைய இறக்கம். இந்த கிடாயெல்லாம் வந்து 22,000 ரூபா சொன்னார். 17 கேட்டு அந்த தூர போயிட்டான்.
நாலஞ்சு ஆளை போட்டு வித்துருவேன்.
இது பூராமே வந்து
ஒன்றாந்தேதி மேலே வருமானம் நமக்கு.
18 கிலோ 20 கிலோ உள்ள கறி தான் இருக்கும் கிடாய். இது பூராமே வந்து கையில் பிடிச்சா நிற்க கட்டுக்கு அடங்காதது. ஓரமாக கட்டி போட்டிருக்காங்க. 35,000 45,000 அந்த மேனிகளை தான் உள்ள பெரிய பெரிய கிடாய்கள். 45,000 ரூபா அந்த கிடாய். 40 ரூபா கேள்வி வந்துட்டு. நல்ல விற்பனை சந்தையில் பொட்டு கிடாய். இது 32,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருச்சு. நல்ல விற்பனை. கிடாய்கள்லாம் ஏகப்பட்ட வந்துச்சு. வீடியோவே எடுக்க முடியலை. கம்மியாக தான் கம்மியாக இருக்க வீடியோ கம்மியாக போட வேண்டியிருக்கு. இது மயிலம்பாடி ரெண்டும் தெரிஞ்ச மாமா தான். 45,000 ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு. 50,000 ரூபா சொன்னார். இது பூராமே ஆந்திரா பிரீடு. இதுக்கு சந்தையில் இழுப்பு இல்லை. நம்ம கிடாய் தான் சைடு தான் போச்சு. இது இழுப்பு இல்லை. சரி மகளே.